ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத்யை கோதாயை நமக. அனைவருக்கும் திருவாடிப்பூர நல்வாழ்த்துக்கள். ஆண்டாள் அவதரித்த வைபவத்தையும் அவள் ரங்கனை மணந்த வைபவத்தையும் இன்று நாம் அனுபவிப்போம். அழகான வில்லிபுத்தூரில் அம்சமாக அவதரித்தார். தன்னுடைய மக்களை காக்கவே எண்ணி தானாகவே வந்து அவதாரம் செய்தாள். ஆண்டாளின் அவதார வைபவத்தை பாட அவள் ரங்கனை மணந்ததை ஆவலுடன் பாட. ஏலேலோ அனைவரும் அரங்கத்திற்கு ஆசையுடன் வாரீரோ. பெரியாழ்வார் வளர்த்த செழிப்பான தோட்டத்தில் மனம் மிக உள்ள துளசி வனத்தில் மங்கள வாரத்தில் மங்களமாக திருவாடிப்பூரத்தில் கோதை அவதாரம். கோட்டி சூரிய பிரகாசமுள்ள குழந்தையை கண்டு வாரி எடுத்து முத்தமிட்டு மகிழ்ந்து கொண்டு வந்தார் விஷ்ணு சித்தர் தன் கிரகத்திற்கு. அழகானதோர் தொட்டிலில் இட்டார். வாஞ்சையுடன் குழந்தையை கோதா என்றழைத்து கோதையும் தவழ்ந்து தளர்நடையிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் ஆண்டாளும் வளர்ந்தாள் ஆனந்தமாக. அப்பாவுடன் கூடி புஷ்பங்களை கட்டி அப்பா சொன்ன கண்ணன் கதைகளை கேட்டு கண்ணன் மீது கோதை பெருங்காதல் கொண்டு கண்ணனைய கல்யாணம் செய்யவே எண்ணி பூமாலையை சூடித்தானே மகிழ்ந்து அதையே கண்ணனுக்கு அனுப்பியும் வைத்து அது கண்டு பெரியாழ்வார் பயந்துமே நிற்க பெருமாளும் அவள் சூடிய மாலை வேணும் என்றார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆய்ப்பாடியாக்கி வடபத்ர சாயியை கண்ணனாக கண்டு ஊரிலே பெண்களை கோபியராக்கி நோன்பு நோக்கவே ஆசையுடன் அழைத்து ஏலேலோ நோன்பு நோற்கவே வாரீரோ. மிகச்சிறந்த பொருளுடன் திருப்பாவை பாடி ஒவ்வொரு பெண்ணையும் உயர்வாக எழுப்பி ஆழ்வார்கள் பதின்மறை ஆசையுடன் எழுப்பி ஆச்சாரியர் அனைவரையும் ஆர்வமாய் எழுப்பி நாச்சியார் திருமொழி நன்றாக பாடி நாச்சியார் திருமொழி நன்றாக பாடி நானாவிதமாக ரங்கரை அழைத்து நித்திய சூரிகளை தூதாக அனுப்பி தன்னுடைய விருப்பத்தை தானாக சொல்லி கண்ணனின் நினைவாக கனவொன்று கண்டு தோழியுடன் கனவை பகிர்ந்து கொள்ள எண்ணி ஆயிரம் மானைகள் சூழ வலம் செய்து கோளரி மாதவன் கம்பீரமாய் வந்து ஏலேலோ ஆண்டாளின் கனாவினை கேளீரோ. தேவர் குழாமிருந்து பெண் கேட்டு நிற்க நாளை வதுவை மணமென்று நாளிட்டு அந்தரியும் சேலை கட்டி மணமாலை சூட்டி மங்களமாகவே நிச்சயம் முடிக்க வேதியர் வந்து நல்வேதம் முழங்க பார்ப்பன சீட்டர்கள் பல்லாண்டு பாட சதிரிள மங்கையர் மங்களம் பாட மன்னனும் என் கரத்தில் காப்பு நான் கட்ட மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத பேண்டு வாத்தியங்கள் பாங்குடன் வாசிக்க நாதஸ்வரங்கள் நளினமாய் கேட்க சுமங்களி பெண்கள் கல்யாணம் பாட ரங்கரும் கோதையின் கையை பிடித்து வேதம் ஒலிக்க தீவலம் செய்து சட்டென்று ரங்கனும் கோதை கால் பிடித்து அம்மி மிதிக்க செய்து மெட்டியும் இட்டு அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கண கண்ட விதத்தை தோழியுடன் விரிவாக கூறிய கோதை வெட்கத்துடன் தல் தலை குனிந்து நிற்க தோழியுடன் கூட ஆழ்வாரும் கேட்க அப்போதே கோதை எண்ணம் நினைவாக்க எண்ணி ஸ்ரீவில்லிபுத்தூரில் கல்யாணம் நடக்க ரங்கனை அழைக்கவே நேராக சென்று தண்டனிட்டு விஷயத்தை பாங்காக கூற அப்படியே நடக்கும் என ரங்கரும் கூற ஆழ்வாரும் அதை கேட்டு மிகவும் மகிழ்ந்து அதிவேகமாகவே ஊர் திரும்பி வந்து ஊரை அலங்கரிக்க உத்தரவு இட்டு ஊரை அலங்கரிக்க உத்தரவு இட்டு கோதையை அலங்கரிக்க தோழியிடம் சொல்லி புரோகிதரை அழைக்க தானே சென்று வேகமாக அவர்களும் புறப்பட்டு வந்தார். ஏலேலோ மனப்பந்தல் அலங்கரிக்க வாரீரோ. தோரணங்கள் பல பல விதமாய் கட்ட மாக்கோலம் மிக நேர்த்தியாய் போட கலர்கோலம் பல கண்களை பறிக்க ஜோராகவே மனமேடை அமைய வாழை குலை பாக்கு குலை தேக்கு குலை கட்டி வண்ண விளக்குகள் வரிசையாய் நிறுத்தி குலவிளக்கப்படி குத்து விளக்கேற்றி படிக்கோலமிட்டு பலகை அலங்கரித்து கோதைக்கு மங்கள ஸ்நானம் செய்வித்து பரிமள கந்தங்கள் பக்குவமாய் பூசி பட்டாடையை மிக நேர்த்தியாய் உடுத்தி திருவடியில் பொன் சிலம்பு பாதச்சரம் கொஞ்ச இடையிலே ஒட்டியான மென்மையாய் மின்ன கரங்களில் கல்வளை முத்துவளை கொடுங்க புஜமதில் நாக ஒத்து வங்கி பளபளக்க சங்கு போன்ற கழுத்தில் சரசரமாக காசு மலை கல்லடிகை பவழ முத்து மாலை காதில் ஜிமிக்கியுடன் புல்லாக்கு மின்ன நெற்றியில் கஸ்தூரி திலகம் இட்டு தலை சாமான் ஜடை கொத்து தாழம்பு கட்டி அவனுக்கே ஏற்ற கொண்டையை போட்டு அழகாக கொண்டையில் புஷ்பங்கள் சுற்றி கண்ணுக்கு மையிட்டு திருஷ்டி பொட்டிட்டு அழகு சிலை என அலங்கரிக்கப்பட்டு. ஏலேலோ ஆண்டாளின் மணப்பெண் கோலத்தை காண வாரீரோ.
பட்டு வெட்டி உத்தரிய மஞ்சள் படுத்தி பக்குவமாய் பஞ்ச கச்சம் பார்த்து பார்த்து கட்டி பன்னிரண்டு திருமணம் பாங்காக இட்டு வைதீகமாக பல விரதங்கள் பண்ணி பரதேச மூட்டையை தோளிலே மாட்டி பெருமாளும் வருகிறார் பிரதட்சணமாக. வைதீக ரூபத்தை ஆழ்வாரும் கண்டு தனக்கேற்ற மாப்பிள்ளை என்று மனம் மகிழ்ந்து சாஷ்டாங்கமாக இரு தண்டம் சமர்ப்பித்து சாஷ்டாங்கமாக இரு தண்டம் சமர்ப்பித்து சந்தோஷமாக கையில் தேங்காயும் கொடுத்து கன்னிகையை தானமாய் தருகிறேன் என்று பரதேசம் எங்குமே போக வேண்டாம் என்றார். பத்தினிமார் எல்லாரும் பால் தொட்டு நிற்க மங்கையர் எல்லாரும் பிடி சுற்றி போட திருமலை நம்பி வந்து மாலை எடுத்து கொடுக்க மணமக்கள் இருவரும் மாலை மாற்றிக்கொள்ள வேளை தப்பி போச்சென்று வாத்தியாரும் சொல்ல கெட்டி மேளம் என்றங்கு குரலுமே கேட்க ஏலேலோ கெட்டி மேளம் கெட்டி மேளம். கல்லிழைத்த மாங்கல்யம் பொற்சரட்டில் கோத்து பெருமாளும் கோதையின் கழுத்திலே இட்டார். கல்லிழைத்த மாங்கல்யம் பொற்சரட்டில் கோத்து பெருமாளும் கோதையின் கழுத்திலே இட்டார். புஷ்பங்களைப் போலவே பொறிகளும் கொண்டு எதிராஜர் கோதைக்கு பொறியிட்டுகந்து அம்மி மிதித்து அருந்ததி காட்டி அழகாக மூன்று பிரதட்சணங்கள் பண்ணி அம்சமாக இருவரும் வீற்றிருந்த காட்சி அனைவரும் கண்களுக்கு விருந்தாக இருக்க தேசத்தில் உள்ள ஜனங்களும் வந்து ரூபாயும் வரகமும் ஓதி அவளிட்டாள். பட்டணத்தில் உள்ள ஜனங்களும் வந்து பவுன் காசு வெள்ளி காசு ஓதி அவளிட்டாள். முத்தான ஆரதியை தட்டிலே கொண்டு மங்கையர் எல்லாரும் மங்களங்கள் பாட முத்தான ஆரதியை தட்டிலே கொண்டு மங்கையர் எல்லாரும் மங்களங்கள் பாட மங்களமாகவே மஞ்சள் நீர் கொண்டு ஆனந்தம் பாடியே ஆரத்தி எடுத்தார். மங்களமாகவே மஞ்சள் நீர் கொண்டு ஆனந்தம் பாடியே ஆரத்தி எடுத்தார். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆண்டாளின் கல்யாண வைபோகமே. ஆனந்தம் ஆனந்த ஆனந்தமே ஆண்டாள் ரங்கனின் கல்யாண வைபோகமே, கல்யாண வைபோகமே, கல்யாண வைபோகமே. ஏலேலோ ஏலேலோ ஆண்டாள் ரங்கமன்னார் திவ்ய திருவடிகளே சரணம்.